Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் சுவையான சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் குக்கரில் செஞ்சுருக்கிறேன். நீங்கள் இதே மெத்தடில் நீங்கள் ஒரு பாத்திரத்தில் கூட செஞ்சுக்கலாம். வாங்க எப்படி செய்யலாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் ஒரு குக்கர் எடுத்துருக்கிறேன். இந்த குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் ஊற்றிட்டு அது கூடவே நெய்யும் சேர்த்துக்கலாம். நான் வெறும் எண்ணெயை மட்டும் முதல்ல ஊற்றி செய்யலான் இருக்கேன். இப்போ எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இதில் நம்ம கிராம்பு, பட்டை, ஏலம் அது கூடவே பிரியாணியிலேயே சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதுக்கு பிறகு நான் வந்து 3 கிராம்பு, நிறைய கிராம்பு போட்டால் காரமாக இருக்க மாதிரி இருக்கும் சில நேரங்களில், அதனால் ஒரு 3 கிராம்பு, அது கூடவே பட்டை, அது கூட ஏலக்காய், அது கூட நம்ம வந்து தேவையான அளவு பிரியாணியிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கொஞ்சம் எண்ணெயில் நல்லா கொஞ்சம் இதாகணும். இப்போ நம்ம வந்து பெரிய வெங்காயம் போட்டால் தான் பிரியாணிக்கு நல்லாயிருக்கும். ஸோ நான் பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். தக்காளி 2 ரெடி பண்ணி, தக்காளி 1 தான் நான் போட்டிருந்தேன். தக்காளி 1, அது பெருசுனால ஒன்றே ஒன்று போட்டிருந்தேன். அது கூடவே பச்சை மிளகாய் அதையும் சேர்த்து நம்ம இதை நல்லா முதல்ல வதக்கிக்கலாம். நல்லா இது எண்ணெயில் வதங்கிக்கணும். இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கிக்குங்க. பாருங்கள், ஓரளவு எண்ணெயில் வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூடவே கொத்தமல்லி, இதெல்லாம் நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு நீங்கள் நல்லா அரைச்சிட்டும் கூட செய்யலாம். நான் அரைக்கலை. நீங்கள் இதெல்லாம் நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு அதுக்கு பிறகு கூட நீங்கள் பிரியாணி செஞ்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு நம்ம கொஞ்சம் அரைச்சிட்டு செஞ்சாலும் நல்லாயிருக்கும். நீங்கள் கொத்தமல்லி அதோட புதினா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் புதினா இல்லாதனால கொத்தமல்லி மட்டும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டேன். இப்போ இது நல்லா வதங்கியிருக்கு. இப்போ இந்த நல்லா வதங்கினதுக்கு பிறகு நான் வந்து 2 கப் அரிசினால நான் 250 கிராம்ஸ் மாதிரி சிக்கன் வாங்கியிருந்தேன். சிக்கன் வந்து போன்லெஸ் சிக்கன். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இதில் தேவையான அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்குங்க. இதில் மசாலா தூள், மஞ்சள் தூள், உங்களுக்கு நல்லா கொஞ்சம் காரமாக வேணும்னா மிளகாய் தூள், மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். இதில் நீங்கள் இந்த ஸ்டேஜில் நல்லா வதங்கினதுக்கு பிறகு தயிர் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. நான் தயிர் சேர்த்துக்கலை, உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் தயிர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் இதில் கொஞ்சம் அடிப்பிடிக்காமல் இருக்க லைட்டாக தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும்.
இப்போ நான் சீரக சம்பா 2 கப் எடுத்துருக்கிறேன். 2 கப் சீரக சம்பாவுக்கு 4 கப் தண்ணி எடுத்துக்கணும். அதே பாசுமதி அரிசியாக இருந்தால் 2 கப் அரிசிக்கு 3.5 கப் தண்ணி எடுத்துட்டால் போதும். பாசுமதி அரிசியையும் ஒரு 15 மினிட்ஸ் மாதிரி ஊற வச்சுக்கணும். இப்போ இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இப்போ நான் அரிசியையும் கழுவி கொஞ்சம் வச்சுருக்கிறேன். 15 மினிட்ஸ் மாதிரி தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கிறேன். சீரக சம்பாவையும் நீங்கள் ஊற போட்டு செஞ்சால் நல்லாயிருக்கும். இப்போ 2 கப் அரிசிக்கு 4 கப் தண்ணி மாதிரி போட்டு இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கணும். இப்போ உப்பு பத்தாததுனால நான் இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கிறேன். இந்த ஸ்டேஜில் நம்ம நெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ அரிசியை போட்டுட்டேன்.
நான் அவன்
நல்லா அரிசியையும் போட்டுட்டு எல்லாம் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னொருத்தரம் உப்பு பார்த்துக்குங்க. நான் இப்போ நெய் ஊற்றிக்கிறேன். இப்போ இது நல்லா எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரில் 3 விசிலுக்கு வைங்க. அப்படி இல்லாட்டி நீங்கள் வந்து ஒரு பாத்திரத்தில் கூட இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் அரிசி இருந்துச்சு, அதையும் நான் அதில் சேர்த்து போட்டு விட்டுக்கிறேன். இதுக்கு வந்து நம்ம 3 விசிலுக்கு மாதிரி வச்சு எடுத்துக்கலாம். நல்லா குக்கரை மூடிட்டு 3 விசிலுக்கு வச்சு எடுத்துருங்க.
4-5 நாள் ஆமாம், 5 பேருக்குமே டிக்கெட் புக் பண்ணியிருக்கேன். வண்டி வாங்கிட்டு வந்துட்டாங்க. டோல்கேட்டில் வந்து நிற்கிறோம். வண்டி வந்துக்கிட்டே இருக்கு. கிளம்பி வந்தோம், 3 பேரும் கிளம்பி வந்தோம். அப்புறம் நிற்கிறோம் நிற்கிறோம், அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், 1.5 மணி நேரம் நிற்கிறோம்.
பாருங்கள், 3 விசிலுக்கு பிறகு நம்ம குக்கரில் இந்த மாதிரி பிரியாணி நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நீங்கள் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம்.
எதுவும் காசெல்லாம் கட் பண்ண மாட்டாங்க. காசெல்லாம் கட் பண்ண மாட்டேன். கல்யாணம் நாளைக்கு காலையில் இருக்குது. இந்த மாதிரி
நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு பிறகு பாருங்கள், பிரியாணி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிப்பியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய பிரியாணி இது. வந்து நீங்கள் குக்கரில் செய்யாமல் பாத்திரத்தில் கூட இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும்.
1 லட்சம் போட்டாரா அப்படின்னு நான் அரை மணி நேரம் லேட்டு தான் அப்படின்னு. உலகத்தில் காசு பேசாமல் போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். இந்த சிக்கன் பிரியாணி எப்படி இருக்குதுன்னு சொல்லி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான ரெசிபி. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.